வணக்கம். இன்றைக்கு நான் கொஞ்சம் பிந்தி வேலையை முடிச்சேன். நான் இப்போ வெளியில் வந்து பார்க்கும்போது நிறைய பேர் கரையில நின்று மீன் பிடிச்சு கொண்டு நின்றுச்சு. அப்போ அவையில் கேட்டேன், எனக்கு மீன் கொஞ்சம் விற்பீங்களாண்டு. அப்போ அவ சொன்னா, சீ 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 நாங்கள் உங்களுக்கு தாரம்னு சொல்லி கொஞ்சம் மீன் தந்து விட்டவையில். அவைகளுக்கு நான் கொஃபி கொடுத்தேன். நான் பாருங்க எவ்வளோ மீன் பிடிக்கணுமெண்டு. இப்போ mackerel season. Oh my goodness, பாருங்க எத்தனை தூண்டில் இருக்குன்னு. ஒன் ஒரு தூண்டிலே நிறைய தொங்க முடியணும். ரெண்டு பேர்ட்ட தூண்டிலும் சிக்கப்பட்டு போச்சு. பாருங்க எவ்வளோ பிடிச்சிருக்கணும்னு. போட்டுட்டு அப்படியே கடலுக்குள்ள தொங்க விடுறேன். இப்படி கட்டி தண்ணிக்குள்ள விட்டுருக்குற பழுதாகாமல் இருக்கிறதுக்காண்டி. பாருங்க ஒரு தரத்தில் எத்தனை மீன் வந்துருக்குன்னு. ரெண்டு நாலு ஆறு எட்டு மீன். அவர் இந்த தூண்டில்ல எட்டு அந்த ஹுக் இருக்குது. எல்லா பக்கமும் மீனாக இருக்குது. எல்லாம் அவன் எனக்கு மீன் தாரா. இந்த Mackerel மீனில் செதில் இருக்காது, ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். ஏர் ஃப்ரையரில்
கொஞ்சம் பாறை ஒட்டி எடுப்போம்.
இன்றைக்கு டிரெக்டாக கடல்லேருந்து பிடிச்ச Mackerel மீன் எங்களோட டின்னர் டேபிளுக்கு வந்திருக்கு.